நீங்க எடுத்துக்கோங்க, எந்த அரசு திட்டமும், மத்திய அரசாக இருக்கட்டும் மாநில அரசாக இருக்கட்டும், எந்த அரசு திட்டமும் ஏழை எளிய மக்கள் பயனாளிகளாக இருக்கிறாங்க அப்படின்னா அதுல ஒரு உதாசீனமான, ஒரு அக்கறையற்ற, ஒரு அதாவது என்னன்னா ஏதோ ஒரு அவங்களுக்கு நம்ம செய்கிறோம், ஒரு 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 ஆனால் ஒரு சேரிட்டி நம்ம பண்றோம் அப்படின்ற அந்த எண்ணம் தான் உயர்மட்டத்திலிருந்து கீழ்மட்டத்தில் தண்ணி திறந்து விடுற ஆள் வரைக்கும் அந்த attitude is very prevalent in every department. எல்லா அரசு துறைகள்லையுமே இந்த இந்த மனப்போக்கை நம்ம பார்க்க முடியுது. அதில் ஏழை எளிய மக்கள் அவங்களுக்கான ரைட் இது அப்படின்றதுலாம் கிடையாது. உங்களுக்கு நாங்கள் ஏதோ ஒரு தானம் பண்ணுறோம், ஒரு உதவி செய்கிறோம், ஒரு பிச்சை போடுறது மாதிரி தான். அந்த ஆட்டிடியூட் is very condescending. அதாவது போனால் போகுது அப்படின்னு செய்கிறது. ஆனால் இது எல்லா திட்டங்கள்லையுமே இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய வருமானங்கள் எல்லாமே வந்துடுது, போக வேண்டிய இடங்களுக்கு வருமானம் போய் சேர்ந்துருது. இந்த பஞ்சாயத்துகள்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா தண்ணியில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது. அந்த தண்ணியை ஒழுங்காக திறந்து விடுறதுல பிரச்சனை இருக்குது, தண்ணியை ம- சுத்தம் பண்ணுறதுல பிரச்சனை இருக்குது, தண்ணியை ஏற்றுறதுல பிரச்சனை, நேரத்துக்கு விநியோகம் பண்ணுறதுல பிரச்சனை. அது என்னன்னு கேட்டாக்கா அதுக்கு சரியான ஆள் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்றாங்க. ஆனால் பஞ்சாயத்தில் அதுக்குரிய வ- ப- ப- அந்த ஃபண்ட்ஸ் எல்லாமே வந்துடுது. அந்த ஃபண்ட்ஸை வச்சுக்கிட்டு அவங்க ப வரக்கூடிய அந்த ஃபண்டை எல்லாத்தையும் அந்த இருக்கக்கூடிய வார்டு மெம்பரும் பஞ்சாயத்து பிரசிடென்ட்டும் அவங்க இவங்களும் ஆஹ், அவங்களுக்குள்ள பிரிச்சுக்கிறதுல தான் மும்முரமாக இருக்கிறாங்களே தவிர வர்ற ஃபண்டில் ஒரு ஒரு பகுதியவாவது மக்களுக்காக செலவு பண்ணுவோம், அது செலவு பண்ணது கரெக்டாக செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்ற அந்த இதை செக் பண்ணிக்கிருவோம் அப்படின்ற அந்த அந்த ஆட்டிடியூடே கிடையாது.